பர்கூரில் வேளாங்கண்ணி பள்ளி மற்றும் அதிமுக கட்சி அலுவலகத்தில் ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் அமைந்துள்ள வேளாங்கண்ணி மெட்ரிக் மற்றும் வேளாங்கண்ணி பப்ளிக் சிபிஎஸ்இ பள்ளியில் ஆயுத பூஜை சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வேளாங்கண்ணி பள்ளியின் தாளாளர் கூத்தரசன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் மாநிலங்களவை உறுப்பினர், முன்னாள் துணை சபாநாயகர் மற்றும் வேளாங்கண்ணி பள்ளி குழுமங்கள் அறக்கட்டளை நிறுவனர் மு. தம்பிதுரை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வேளாங்கண்ணி பள்ளியில் சிறப்பு ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை வழிபாடுகள் நடத்தப்பட்டு பள்ளியின் வாகனங்கள் மற்றும் உபகரணங்களுக்கு ஆயுத பூஜைகள் செய்து பள்ளியில் பணியாற்றிய கூடிய ஆசிரியர், ஆசிரியை பெருமக்களுக்கும் ஓட்டுநர்கள், பாதுகாவலர்கள், தூய்மை பணியாளர்கள் என அனைவரும் ஆயுத பூஜை சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பர்கூரில் அமைந்துள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் பர்கூர் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் சி.வி. ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை நிகழ்ச்சியிலும் மாநிலங்களவை உறுப்பினர் மு. தம்பிதுரை கலந்து கொண்டு சிறப்பு வழிபாடு நடத்தி அதிமுக கட்சி தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் பொறி கடலை இனிப்பு ஆயுத பூஜை பரிசுகளும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அதிமுக ஒன்றிய கழக செயலாளர் ஜெயபால், இலக்கிய அணி மாவட்ட கழக செயலாளர் கார்த்திகேயன், வர்த்தக அணி செயலாளர் தூயமணி, பேரவை மாவட்ட துணை செயலாளர் வெற்றிச்செல்வம், அம்மா பேரவை மாவட்ட துணைத் தலைவர் செந்தில் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், மாவட்டம், நகரம், ஒன்றியம் கட்சி தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.